வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா New Holland முப்பத்தாறு முப்பது tractor ப்ளஸ் ஒரு ட்ரெய்லர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், ஐம்பத்தி ஐந்து ஹெச்பி வரும். ரெண்டாவது ஓனர் வண்டி.
ஆயில் பிரேக், டபுள் கிளச் ஆப்ஷனோடு இருக்குது.
டயர் கண்டிஷன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் எழுபது பர்சன்ட் இருக்குங்க. பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா சேர் ஓடின வண்டி தான். எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பும் ஹூக் பெட்டும் இருக்குது. டிஎன் அறுபத்தி ஐந்து ரெஜிஸ்ட்ரேஷன். இந்த வண்டிக்கு புக் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் அபௌட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா ட்ரெய்லர் இருக்குங்க. ஒரு யூனிட் ட்ரெய்லர், சிங்கிள் வீல் ட்ரெய்லருங்க. டயர் கண்டிஷன்னு பார்க்கும்போது ரெண்டு டயருமே ஒரு அரை டயர் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டத்தில் தாங்க இருக்குது. இந்த tractor ப்ளஸ் ட்ரெய்லருக்கு என்ன விலை சொல்லியிருக்காங்கன்னா மூணு லட்சம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலையுமே பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது New Holland முப்பத்தாறு முப்பது tractor ப்ளஸ் ட்ரெய்லரோட கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.